பொதுவா கணவனுக்கு நீண்ட ஆயுள் வேண்டி மனைவி மாருங்க காரடியான் நோன்பு, கேதார கௌரி விரதம்னு நிறைய பூஜை பண்ணுவாங்க. ஆனா கணவன் மாருங்க மனைவிக்கு நன்றி சொல்லி விழா எடுக்கிறது பொள்ளாச்சி பக்கத்துல விமர்சையா கொண்டாடிட்டு இருக்காங்க. பொள்ளாச்சி ஆழியார் அறிவு திருக்கோயில்ல இந்த நெகிழ்ச்சி சம்பவம் நடந்திருக்கு. வருஷா வருஷம் இந்த கோவில்ல மனைவி நலவேட்பு விழா நடக்கிறது வழக்கம். இந்த வருஷம் விழாவை முன்னிட்டு இளசுங்கள்ல இருந்து பெருசுங்க வரைக்கும் ஏகப்பட்ட தம்பதிங்க அறிவு கோவில்ல குவிஞ்சிருக்காங்க. விழாவோட முக்கிய நிகழ்ச்சியா கணவருங்க தன்னோட மனைவிக்கு நன்றி சொல்லி பூவை கொடுக்கணும். அதை ஏத்துக்கிட்டு சந்தோஷமா இருக்கிறதுக்கு அடையாளமா மனைவி மாருங்க மறுபடியும் கணவருக்கு பழம் கொடுக்கணும். விழாவுல பங்கேற்ற தம்பதிங்க பூவையும் பழத்தையும் மாறி மாறி கொடுத்து மகிழ்ச்சியை பகிர்ந்துகிட்டாங்க.